சார் உள்ளே வரலாமா?
வாங்க.
சார் சொல்லுங்கள் சார், என்னாச்சு?
என்ன கொட்டேஷன் போட்டிருக்க?
சார் அது வந்து
என்ன அது வந்து? இஷ்டம் இருந்தா வேலை பாரு, இல்லைன்னா வெளியே போயிரு.
சார் நான் அப்போவே ஆனந்த் சார்கிட்ட கொடுத்தேன் சார், கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னார்.
Hello sir.
அண்ணா கேபின் வாங்க.
ஆ இதோ வந்துடுறேன் sir. Excuse me sir, may I come in?
வாங்க.
சார் இமீடியட்டாக வர சொன்னீங்க, எனி திங் இம்பார்ட்டண்ட்?
ஆ
இவன் ஃபைல் கொடுத்தா ப்ராப்பரா செக் பண்ண மாட்டீங்களா?
இல்லை, இவன் கரெக்டாக தான் கொடுத்துருப்பான்னு நினச்சேன்.
என்ன நினைச்சீங்க?
என்னடாச்சு
சார்
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசுறீங்க.
சார்? ஆக்சுவலி
சார் நான் கரெக்டாக தான் சார் பண்ணேன்
என்ன கொஞ்சம்
சார். சார் சொல்லுங்கள் சார்.
அண்ணா, அங்க அசிங்கப்பட்டது நானு.
ஒத்துக்கிறோம். Sorry sir, sorry sir. மூஞ்சி மாறி
Sorry sir. Sir sorry sir.
Get lost.
Sir அந்த ஃபைலு.
பொறுக்கேன்டா பொறுக்கி, என் மூஞ்சே பார்த்துக்கிட்டு. ம்
நான் என்ன விஷயம் கேளுங்கண்ணா.
ம்
ஆஹா. Karthick, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்? அதான் எல்லாம் மொத்தமா பேசிட்டல.
நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கேளுடா. நான் என்ன சொல்ல வரேன் புரிஞ்சுக்கோ.
ஏய்,
வந்து தொலைடா.
இது வரைக்கும் நீ பேசுனதே போதும்.
உன் கோவத்துல ஒரு நியாயம் இருக்கு. நான் ஒத்துக்கிறேன் Karthick. உன் கோவத்துல ஒரு நியாயம் இருக்கு. நான் ஒத்துக்கிறேன். இதெல்லாம் நான் எதுக்காக பண்ணேன்னு உனக்கு தெரியுமா?
நான் எதையும் தெரிஞ்சுக்க விரும்பல. உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்துறதுனால என்ன ரொம்ப கேவலமா நினைச்சிட்டியோ?
ஐயோ Karthick, நீ தப்பா புரிஞ்சிருக்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளு. ப்ளீஸ்டா.
ஏய், நீ சொல்றத நான் ஏன்டி கேட்கணும்? என் மனசுல நீ இல்ல.
கோவத்துல எடுக்கிற எந்த முடிவும் சரியா வராது Karthick. உன் மனசுல நான் இல்லைன்னு உன் வாய் தான் சொல்லுது, உன் மனசு சொல்லல.
இங்க பாரு சக்தி, என்ன சொன்னாலும் சரி, நீ என் மனசுல இல்ல. தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போயிரு. உன் மூஞ்சிய பார்க்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. இப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். அதை தயவு செஞ்சு கெடுத்துறாத.
Karthick, நான் சொல்ல வரது.
வெளியே போயிடு.
May I come in sir?
ஆ அண்ணா வாங்கண்ணா.
சார், கொட்டேஷன்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு சைன் பண்ணிட்டீங்கன்னா இதை கிளைண்ட்டுக்கு மெயில் பண்ணிவிடுவேன்.
ஓகேண்ணா.
ம் ம் எப்படி கேட்குறது சார்? ஒரு டூ மினிட்ஸ்.
ஆ
இல்லை, நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்கண்ணா.
நீங்கள் சக்தி மேடத்தை ரொம்ப அவாய்ட் பண்ணுறீங்க சார்.
அண்ணா, அவ தான் என்ன அவாய்ட் பண்ணானா? அவளுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருப்பேன், எவ்வளோ தூரம் கெஞ்சிருப்பேன். இவ்வளோ ஏன் அவங்க ஊருக்கு போய் அங்கே இருக்க பெரியவங்கள வச்சே பேசியிருக்கல.
ம்
அப்படி இருந்தால் என்ன வேணான்னு சொல்லிட்டானா?
இல்லை சார், அவங்க ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருந்திருப்பாங்க, அதனால தான் அப்படி நடந்திருப்பாங்க சார்.
நான் என்ன வேணாலும் இருக்கட்டும்ண்ணா, அதுக்காக என்ன வேணான்னு சொல்லுவாளா? என்கிட்டே அவ மாமா தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறானா?
சார், அவங்க பாவம் சார்.
அவளை விட நான் தானா ரொம்ப பாவம்.
ம்
நீங்கள் போயிட்டு வேலையை பாருங்கண்ணா.
ஆ yes sir.
ஆ அண்ணா,
சார்
இதில் இன்னும் அமௌண்ட் செக் பண்ணல. செக் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுங்க.
ஆ ஓகே சார். ஆ பார்த்துட்றேன் சார்.
என்னடா கார்த்திய பாத்தியா?
ம்.
என்ன சொன்னா? சொல்லுடா, என்ன சொன்னா?
என்னை பார்க்க வராத, நான் உன்னை மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னானா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. அவன் பின்னாடியே வந்தப்பெல்லாம் நீ வேணா வேணான்னு சொன்னல, அதனால அப்படி சொல்லியிருப்பான். நம்ம கூட யார்ட்டாச்சும் போய் ஏதாவது ஒன்று கேட்குறோம், அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டா திரும்ப போய் நிப்புமா? அதுவும் அவன் பணக்கார வீட்டு பையன், அப்புறம் எப்படி இருப்பான்?
இல்லண்ணா, அவன் மாறிட்டானா, எனக்கு நல்லா தெரியும். அவன் என்னை ரொம்ப அவாய்ட் பண்றான். அவன் என்னை பார்த்தாலே அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது. அவங்க அப்பா நேத்தே சொன்னாரு, என் பையன் வேற மாதிரி மாறிட்டான்னு. உண்மைதானா?
அவன் அப்பா கிடக்குறாமா, அவனை நான் பாத்துக்கிறேன். கார்த்தியை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா, அவன் உன்னை உண்மையா லவ் பண்றான். நீ திரும்ப போய் பேசு, என்ன நடந்ததுன்னு சொல்லு, கண்டிப்பா அவன் புரிஞ்சுக்குவான்.
எனக்கு அப்படி தோணலண்ணா.
நீ ஏம்மா கவலைப்படுற? நீ போய் என்ன நடந்ததுன்னு சொல்லு, அப்பதானே அவனுக்கு தெரியும்.
அண்ணா, அவன் என்னை பேச விட மாட்டானா? என் மேலதான் தப்பு. அவன் பின்னாடியே வந்தப்ப நான் அவாய்ட் பண்ணல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, கண்டிப்பா கார்த்தி உன்னை புரிஞ்சுப்பான். நீ ஒன்றும் கவலைப்படாத, அண்ணன் உன் கூட இருக்கல்ல, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். நீ அழாதம்மா.
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
ஆ கார்த்தி, சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். அப்புறம் இந்த வாட்ஸ்அப்பில் பொண்ணுங்க ஃபோட்டோலாம் அனுப்பிச்சேனப்பா, அதில் எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு ஃபோட்டோவை அனுப்பு,
May come in sir?
ம்
பேசி முடிச்சிடலாம்ப்பா.
சரிங்கப்பா.
ஓகேப்பா, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்.
ஓகேப்பா.
Okay bye.
ம் ஆ என்னடா அது பொண்ணுங்க போட்டா? ம்
ஆ அப்பா,
ஆ சொல்லு கார்த்தி.
ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன்ப்பா.
ம்
நான் ஒன்று உங்களுக்கு அனுப்பியிருக்கல, அந்த பொண்ணு எனக்கு ஓகேப்பா.
என்ன சக்தியை தானே லவ் பண்ணார்,
வெரி குட்பா, இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உடனே பொண்ணு வீட்டில் பேசிடுறேன்.
இந்த பொண்ணு ஓகேன்றாரு, ஒன்றும் புரியலையே.
அந்த பொண்ணு எனக்கு ஓகேப்பா.
ஓகேப்பா, பாய்.
ம் ஓகேப்பா.
சார் இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு.
சரிண்ணா,
ம்
ஓகேண்ணா. ம்
சார் ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அப்படிலாம் இல்லைண்ணா, நல்லா தீர்க்கமாக யோசிச்சு தான் முடிவு பண்ணி இதை சொல்கிறேன்.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா.
நான் ப்ளீஸ்ண்ணா, இனிமேல் இதை பற்றி பேச. ம்
சரி சார், Okay sir.
Karthik, Karthik வண்டியை நிறுத்துன்னு சொன்னேன். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நமக்குள்ளே பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சக்தி.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நம்ம ரெண்டு பேரும் பேச நிறைய இருக்கு Karthick.
நமக்குள்ள என்ன பேசுறதுக்கு நிறையா இருக்கு. நான் உன்கிட்ட பேச வரும்போது நீ கேட்க ரெடியா கூட இல்லை. இப்போ நீ பேச வரும்போது நான் கேட்க ரெடியா இருக்கணுமா?
நான் சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளு Karthick.
அப்படின்னா புதுசாக சொல்ல போற? சொல்லு, கேட்குறேன்.
நீ பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்ல.
அதான் எனக்கு தெரியுமே, நான் பணக்காரனா இருக்கிறதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லை. உங்க அண்ணன் சொல்லி தான் என்ன வேணான்னு சொன்னங்கிறத முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
ஐயோ Karthick, நீ தப்பா புரிஞ்சிருக்க. இது வரைக்கும் எங்க அண்ணன் உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா சொன்னதில்ல தெரியுமா?
அப்படியா? உங்க அண்ணன் ஃபர்ஸ்ட் டைம் என்னை சட்டையை பிடிச்சி அடிக்க வந்தால எனக்கு அப்பவே தெரிஞ்சு உங்க அண்ணன் யாருன்னு. உங்க அண்ணனுக்கு நீ நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறியா?
ஐயோ, நீ அவரை தப்பா புரிஞ்சிருக்க Karthick. உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கதான் எங்க அண்ணன் அங்கிருந்து இங்க வந்திருக்காரு தெரியுமா?
உங்க அண்ணனை பத்தி பேசினா உனக்கு ரோசம் பொத்துட்டு வருதோ? ஆ? நம்ம ரெண்டுத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிச்சு சக்தி. இனி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
என்ன பேசவே விட மாட்டல நீ.
நீ பேசுறதெல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது சக்தி. என்னதான் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டல, பிரேக்கப் நீ தானே சொன்ன, அன்னைக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப எதுக்கு நீ வந்து நிக்கிற?
ஐயோ, அது வேற விஷயம் Karthick.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டுரு.
ஐயோ Karthick, நான் சொல்றது கொஞ்சம் கேள. அப்படிலாம் விட முடியாது Karthick. நான் உன்னை லவ் பண்றேன்.
ஏய், நான் உன்னை லவ் பண்ணல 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 பண்ணல. தயவு செஞ்சு என்ன விட்டுரு, என் மூஞ்சிலே முழிக்காத, டிஸ்டர்ப் பண்ணாதடி.
Karthick, நான் சொல்றது கொஞ்சம் கேளு Karthick. Karthick!
சக்தி,
நான் அழ மாட்டேனா அண்ணா? என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்றேனா.
அழாதடா, அண்ணன் தான் சொல்றல, கண்டிப்பா கார்த்தி உன்னை தேடி வருவான் பாரு.
சரிங்கண்ணா.
வா.
விடை நான் புரியாமல் திணறுகிறேன், விலகாமல் விலகுகிறேன், புதிரானாய் சிதறுகிறேன் தினம் தினமே. என் விழியெல்லாம் கனவாய் நின்றாய் உறவே. ஏன் வலியெல்லாம் நூறாய் தந்தாய் உயிரே. நீ காற்றாய் என்னை தீண்ட இறகாய் மிதந்தே. தீ கனலாய் உருமாற முழுதாய் எரிந்தே. விடை நான் புரியாமல் திணறுகிறேன், விலகாமல் வில.